வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பெயரளவு இல்லாமல் கடுமையான சரிவில் காணப்படுதுங்க. இது எந்த அளவுக்கு கடுமையாக சரிஞ்சிருக்கு, தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேற்கொண்டு எவ்வளோ சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. ரெண்டே நாட்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்துக்கு வந்திருக்கு. ஒரு கிராம் நூத்தி நாற்பத்தி ஒன்றாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூத்தி பத்தாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுறவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய், சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாம கடந்த இரண்டே நாட்கள் ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமா ஒரு கிராம் பதினோராயிரத்து நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டா காணப்படவில்லை. பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நானூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் சரிஞ்சதோட இன்னைக்கு ஒரே நாள்ல நம்மளுக்கு கடந்த இரண்டு நாட்கள் நானூத்தி எண்பது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு ஒரு கிராம் பத்தாயிரத்து இருநூத்தி இருபதாம், எட்டு கிராம் எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேல இருந்தது டக்குன்னு சரிஞ்சு எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி அறுபதாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாவாக காணப்படுது. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேற்கொண்டு தங்கத்தோட விலையானது எட்டு கிராம் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூறு தொள்ளாயிரமும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே போல இந்த வாரத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாகவும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக.